சீர்காழி பிரபல ஹோட்டல் ஒயிட் பேலஸ் சமையலறையில் தீ விபத்து, அதிர்ஷ்டவசமாக பெரும் சேதம் தவிர்ப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பழைய பேருந்து நிலையம் அருகே திருமண மண்டபம், உணவகம், தங்கும் அறையுடன் கூடிய ஹோட்டல் ஒயிட் பேலஸ் அமைந்துள்ளது. இங்குள்ள சமையலறை கீழ்த்தரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. உணவகத்தில் ஊழியர்கள் சமைத்துக் கொண்டிருக்கும் போது புகைப்போக்கியின் வழியாக சமையலறையின் உள்பகுதியில் கரும்புகை சூழ்ந்தது. இதனை அடுத்து ஊழியர்கள் வெளியே வந்து பார்த்தபோது புகைப்போக்கியின் வெளிப்பகுதி எரிந்து கொண்டிருப்பதைக் கண்ட ஊழியர்கள் தீயணைப்பானால் அணைத்துள்ளனர். மேலும் தீ பரவியதால் தீ தீயணைப்பு துறையினருக்கு மின்சாரத்துறைக்கும் தகவல் அளித்தனர். மின்சாரத்துறையில் மின் இணைப்பை துண்டித்தனர். விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் புகைப்போக்கியின் உள்பகுதியில் எண்ணெய் படிந்து வெப்பத்தின் காரணமாக எரிந்திருக்க கூடும் என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.